Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறைக்கும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு கற்பனைகளுக்கு கை கொள்ளும் போது ஆயிரம் தலைமுறை ஆசீர்வாதமா. ஹல்லேலூயா. எவ்வளவு சந்தோஷமான நிகழ்ச்சி பாருங்க. இந்த நாட்கள்ல நம்ம இப்போ ஒரு ஏதோ ஒரு குற்றம் செஞ்சிட்டோம்னா அதே பத்து தலைமுறைக்கு ஆபத்தா இருக்கு. ஆனா ஆண்டவர் நம்ம நன்மை செஞ்சா ஆயிரம் தலைமுறைக்கு ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. அப்போ நம்ம செய்கிற வேலைகள்ல, படிக்கிற இடங்கள்ல, எல்லா காரியங்கள்லயுமே நம்ம உண்மையும் உத்தமமாக கடவுளுக்கு பயந்து எப்படி இது பொய், இது பொய் சொன்னா நமக்கு ஆண்டவர் தண்டிப்பாரு, நம்ம தலைமுறைக்கு ஆபத்து வரும்னு செஞ்சா பொய் சொல்லக்கூடாது, களவு செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, வேசித்தனம் பண்ணக்கூடாது, கெட்ட பழக்கங்கள், போதை வஸ்துக்கள், கெட்ட பழக்கங்கள் நம்ம வாழ்க்கையில வந்துட்டுன்னா நம்ம இன்னைக்கு ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமை ஆகணும்னா நம்ம பிளட் சர்க்குலேஷன் என்ன செய்வோம், நம்ம ரத்தத்திலேயே அது பிளட்டா மாறும். நம்ம நீங்க ஒரு யூத்தா இருக்கிறீங்க, திருமண வயசு நீங்க முடிக்காத, திருமணம் முடிக்காதவங்களா இருக்கிறீங்க. அப்போ நீங்க திருமணம் முடிக்கும் போது அதுக்கு முன்னால கெட்ட பழக்கம் என்னெல்லாம் கையில வச்சிருந்தீங்களோ அவ்வளோ கெட்ட பழக்கமும் உங்க உடம்புக்குள்ளதான் இருக்கும். நீங்க என்னெல்லாம் என்னெல்லாம் தப்பு பண்ணீங்களோ எல்லாம் இருக்கும். அப்போ நீங்க ஒரு திருமணம் முடிக்கும் போது என்ன செய்வீங்க, அந்த கணவன் மனைவி நீங்க சே சேர்றீங்க, அப்படிதானே? அப்புறம் உங்களுக்கு ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுனா அந்த குழந்தைக்கும் நீங்க இப்ப யாருனே செய்த அந்த பாவத்தின் நிமித்தம் தண்டனை அந்த பிள்ளைக்கும் போகும். ஹல்லேலூயா. ஒண்ணும் அறியாத பச்சை மண்ணு போல எதுவுமே தெரியாத அந்த குழந்தைக்கும் அந்த பாவம் போகணுமா? இதனால இவரை எத்தனையோ தாய் தகப்பன் இதை கேட்டது உங்களுக்கு தெரியும். என் பிள்ளை ஏன் இந்த பிள்ளை, என்னுடைய பிள்ளைக்கு ஏன் இந்த வியாதி வருது, நான் அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டேன்? இந்த பிள்ளை ஒரு மனுஷனை சொல்லுவாங்க, இருபத்தி அஞ்சு வயசுக்கு உள்ள ஒரு மனுஷன் தப்பு எதுவும் பண்ணாம இருந்தானா அவன் லைஃப் லாங் பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது உத்தேசமா சொல்லுவாங்க. ஆனா அதுக்குள்ள எல்லாரும் என்ன பாவம் செய்யறோம் யோசிச்சு பாருங்க. நம்ம சரீரம் முழுவதும் தப்பு செய்தா இல்லையா? எல்லாரும் நிறைய பண்ணிடுறோம். அதுக்கு முறை யோசிக்கும் போது வயசு தாண்டிடுது. இந்த ஜனவரி மாசம் தொடங்கினா எப்படி அடுத்த ஜனவரி வரும்னு தெரியாது. இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமைன்னு சொன்னா அடுத்து என்ன தெரியும், ஞாயிற்றுக்கிழமை எப்படி வரும்னு தெரியாது. நானும் வயசு கடந்துட்டே இருக்குது. இந்த பிள்ளை ஒண்ணு கவனமா இருங்க. ஆண்டவர் நல்லவரும் வல்லவருமா இருக்கிறாரு. ஏன்னா ஆண்டவர் நம்ம செய்கிற ஒவ்வொரு தப்புக்கும் தண்டனை கொடுத்தாருன்னா நம்ம இந்த உலகத்துல வாழவே முடியாது. கண் செய்த ரெண்டு கண்ணு செய்த தப்புக்கு ஆண்டவர் கண்ணுக்கு தண்டனை கொடுத்தாருன்னா ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணை தோண்டி எடுத்து வெளியே போடணும்னா என்ன செய்வோம்? ஹல்லேலூயா. எல்லாரும் உலகம் முழுவதும் எல்லாரும் ஒத்த கால் இருக்காது, ஒரு கண்ணு இருக்காது, வாய் இருக்காது. ஏன்னா அவ்வளவு பாவம், வாயில பாவம், கண்ணுல பாவம், மூளையில சிந்தனையில பாவம், அவ்வளவு தவறுகள் இருக்கு. நான் நீதிமான் சொல்ல நீதிமான் சொல்லணும்னா அது கடவுளால மட்டும்தான் முடியும். கடவுள் படைத்த மனிதர்கள்லாம் என்ன ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பாவிகளா தான் இருப்பாங்க. ஆனா என்ன செய்வாங்கன்னா, செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கும் போது ஏசப்பா இறங்குகிற தகப்பனா இருக்கிறாரு. இந்த வசனம் சொல்லியிருப்பாங்க, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரங்கம் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். ஆண்டவர் சொன்ன மாதிரி என்ன செய்யறது? பொய் சொல்லக்கூடாது, களவு செய்யக்கூடாது, மற்றவங்க பொருளை அபகரிக்க முடியாது, கொடுக்கக்கூடாது, லஞ்சம் வாங்காதீங்க, உங்களுக்கு கிடைச்ச உங்களுக்கு என்ன வேலை செய்யறீங்களோ அதுல எவ்வளவு சேலரியோ அதை மட்டும் அனுபவிங்க. பிள்ளைகளுக்கு மற்றவங்களுக்கு அட்டை இருந்து அடிச்சு மாத்தி உடாய்ப்பு சொல்லுவாங்கல்ல, மோசமான வழியில தப்பு செஞ்சு அதுல கொண்டு வர காசை பிள்ளைங்களுக்கோ குடும்பத்துக்கோ கொடுக்காதீங்க. ஹல்லேலூயா. அது என்னன்னா சாபம் மாதிரி வரும். அப்படிப்பட்ட ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி உங்கள்ட்ட இருந்தா கூட அது சபிக்கப்பட்ட ப்ராப்பர்ட்டியா தான் இருக்கும். ஏன்னா அந்த சாபத்தை அனுபவிக்கிறது உங்க பிள்ளையா இருந்தா கண்டிப்பா அந்த பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறை சாபமா தான் இருக்கும். அதுக்கு என்ன செய்யலாம்? அது கடவுள்கிட்ட கேட்கணும். ஹல்லேலூயா. அதுக்கு ஜெபிக்கும் போது ஆண்டவர் இதெல்லாம் மாற்ற, ஆண்டவர் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிற தேவன். ஆனா ஆண்டவர் சித்தம் என்ன, ஆண்டவர் செய்கிறது என்னன்னா, இந்த பத்து கட்டளை சொல்கிறத பாவம் செய்யக்கூடாது. என்ன பாவம்? அநேக பாவம் இருக்கு. பிறருக்காக கொடுக்காமல் பாவம். உங்க உங்க கண்ணு முன்னால யாராச்சும் ஒரு பெரியவங்களோ சின்னவங்களோ யாரோ ஒரு ஆளு, அவங்க நம்ம மதமோ எதிர் மதமோ கருப்போ குண்டோ வண்ணமோ என்னமா இருக்கட்டு, ஆனா அவங்க யாரு எப்படிப்பட்டவங்களா எதிராளியா இருந்தாலும் கஷ்டப்பட்டா அந்த கஷ்டப்பட்டவங்க நம்ம உதவி செய்யாம இருந்தா அது கூட பாவம். அது இன்னொன்னு, பிறருக்காக ஜெபிக்காமல் இருப்பது பாவம். ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க தகப்பன் செய்த பாவம், அதனாலதான் அவனை வாட்டி உதவி. அப்படி இல்லை, அவன் நம்ம கண்ணு முன்னால தானே இருக்கிறான். கண்ணு முன்னால இல்லைன்னா அவனுக்கு உதவி செய்யணும்னா கண்ணு முன்னால இருக்கிறனால அவங்க சாபமோ பாவமோ நம்மளால முயன்றதை உதவி செய்வோம். அப்படி செஞ்சாதான் நீங்க தேவனுடைய பிள்ளையா இருக்க முடியும். அவர் சொல்ற வார்த்தையை திருப்பி வாசிங்க. என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை ஆசீர்வாதம். ஆண்டவர் தேவ பிள்ளையே, தவறு பண்ணாதீங்க. நீங்க வாலிபர்களோ பெரியவங்களோ நம்ம நம்ம செய்யற தப்புக்கு நம்ம சந்ததி அனுபவிக்குங்க அனுபவிக்குங்கிற அறிவு ஒரு துளி அளவு இருந்தா கூட மனசாட்சி குத்தம். ஐயோ, என் தலைமுறைக்கு நான் எதுக்கு இந்த சாபத்தை சேர்த்து வைக்கணும், இந்த இப்படிப்பட்ட பணத்தை சேர்த்து வச்சு என் தலைமுறையுமா சாபத்துல வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வாரு. இந்த நிமிஷத்துல இருந்து ஆண்டவர் முழங்கால் படிக்கிட்டு ஜெபிங்க. ஏசப்பா, நான் இவ்வளவு நாளும் துணிகரமா செஞ்சுட்டேன், இதெல்லாம் பாவம்னு எனக்கு தெரியல. எல்லா மனுஷனும் செய்யறான், எல்லா மனுஷனும் பிராண்டி குடிக்கிறான், சிகரெட் குடிக்கிறான், எல்லா மனுஷனும் விபச்சாரம் செய்யறான், வேசித்தனம் பண்றான், நானும் அவங்கள மனம் பண்றேன் அப்படி சொல்ல சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு வழிபாதையில போறோம், ஒரு கிணறு கிடைக்குது, எல்லாரும் சொல்றாங்க, எப்பா இப்படி போனா கிணறு கிடக்குது, நீ போனா இதுக்கு முன்னால நாலஞ்சு பேர் விழுந்துட்டாங்க, நீ போக கூடாதுன்னா இல்ல நான் போகத்தான் செய்வேன், அது என்ன கிணறா இருந்தா நான் பாத்துருவேன் அப்படி வெதுத்து போனா என்ன செய்யும்? கிணத்துக்குள்ள வந்து செத்து போயிடுவான். யார் பேச்சும் கேட்காத பாபால் என்ன செய்யும்? நரகத்துக்கு தானே போக முடியும். நம்ம இப்படி லைஃப்ல வாழ்க்கையில வேணா இப்ப நல்லா இருக்கலாம், சந்தோஷம் மாதிரி இருக்கும். ஆனா குறிப்பிட்ட காலம் வரும்போது சாபம், தலைமுறை சாபம் எழும்பிடும். அந்த சாபத்திலிருந்து நீங்க பாதுகாக்கணும்னா இவ்வளவு நாளும் தப்பு செஞ்சிருந்தாலும் இந்த நேரத்துல முழங்கால் படிக்கிட்டு ஜெபிங்க. ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, ஆயிரம் தலைமுறை ஆசீர்வாதத்தை எங்கள் சந்ததிகள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கப்பா, உதவி செய்யுங்க. நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களை உங்கள் குடும்பங்கள் சந்ததியிலும் ஆசீர்வதிக்கிற தகப்பனா இருக்காரு. ஏன்னா அவர் சம்மந்தம் ஜெபிப்போமா, ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வேன், ஆசீர்வதிப்பேன் சொன்னுகிற கர்த்தர் இந்த அருமையான வேளை இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையில என்ன சாபம், ஆண்டவரே தாய் தகப்பனோ ஆண்டவரே அவங்க தலைமுறையில் உள்ள சாபமோ என்ன சாபமெல்லாம் மாட்டி கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அந்த சாபத்தினால் வந்த வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பிரிவுகள் இதெல்லாம் முற்றிலும் ஒரு விடுதலை கொடுத்து ஆண்டவரே சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, ஆரோக்கியத்தோடு இவர்களை வாழ வைப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.